Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களாம் மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஊடு மாந்திரீக வசிய பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வசிய பிரயோகம் வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்குள்ள பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ஒரு அற்புதமாக கைமையால் பலன் தரும். சரிங்களா? அந்தளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோகம் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இது நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய காக்கை கூடு, சரிங்களா? வேப்ப மரத்தில் வந்து காக்கை கூடு இருக்கு இல்லைங்களா? அதாவது வந்து காக்கா வந்து முட்டையெல்லாம் போட்டு குஞ்சு பறித்து அதெல்லாம் பறந்து போயிருக்கும். பறந்து போனதுக்கப்புறம் வெறுமனே இருக்கக்கூடிய காக்கா கூடை தான் எடுக்கணும். ஆல்ரெடி ஏதாவது முட்டை கிட்ட இருந்தாலோ இல்லை குஞ்சு இருந்தாலோ அந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய சாபத்துக்கு ஆளாவீங்க. அது நீங்கள் செய்யக்கூடிய வசிய விதை வந்து போதிய அளவுக்கு பலன் கொடுக்காது. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த குஞ்செல்லாம் பறந்து போனதுக்கப்புறம் அந்த கூடு மட்டும் அங்கேயே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற கூடை பார்த்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு முறையாக வந்து அது கூட வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கழுதையினுடைய முடி, அது வந்து சாதாரணமாக இந்த கழுதை மேய்க்கிறவங்களே விற்பாங்க, அவங்ககிட்ட காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம். அதற்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில கணவன்மார்கள் இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பெண்மணிகள் வந்து அந்த தாலி கயிறு இருக்கு இல்லைங்களா, தாலி கயிறை வந்து அறுத்து ஒரு சில அதுக்கு உண்டான சடங்குகள்லாம் செஞ்சு அதை வந்து அதை வந்து முச்சந்திலே இல்லை அந்த மாதிரி இடத்துல எரிஞ்சிருவாங்க. அதையும் வந்து முறையாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? அதையும் முறையாக எடுத்துகிட்டு இந்த மூணையும் வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே போட்டு முறையாக காரம் பசு நெய் விட்டு நல்லா வந்துட்டு எரிச்சுக்கிறீங்க. சரிங்களா? எரிச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா சாம்பல் ஆயிரும். சாம்பல் ஆனதுக்கப்புறம் மீண்டும் இதை வந்து எடுத்து ஒரு செம்பு செமில்ல இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அழிஞ்சி விதை, அழிஞ்சி விதை தைலம். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி அதை வந்து செஞ்சு அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மெழுகு பதம் வர மாதிரி நல்லா மை மாதிரி செஞ்சுக்கணும். சரிங்களா? நல்லா மை மாதிரி செஞ்சுக்கிட்டு முறையாக பனைமரத்தினுடைய வடக்கு திசையில் பனை ஓலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு காஞ்ச மாதிரி இருக்கிற நல்லா ஒரு பனை ஓலையாக எடுத்துட்டு முறையாக வந்து அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர்களோட பேர், யார் வந்து பிரிஞ்சு போனாங்களோ, யாரை தேடி வரணுமோ, இன்னார் மகன் இன்னார், இல்லைன்னா இன்னார் மகள் இன்னார் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சம்மந்தப்பட்ட நபர்களோட பேரை வந்துட்டு முறையாக வந்து நீங்கள் வந்து தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதி அதில் வந்து நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த மை மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, இதே வந்து முறையாக அதற்கு மேலே வந்து நல்லா தடவி விட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு சுருட்டி பச்சை வர்ண பட்டு துணி வச்சு, அது சாரி பச்சை வர்ண பட்டு நூல் வச்சு நல்லா வந்து சுற்றி கட்டிக்கணும். சரிங்களா? சுற்றி கட்டி முறையாக இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆணை மண் ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்குள்ளே வந்து கல்லுப்பு, ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் இது எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு முறையாக அதற்கு மேலேயும் பச்சை வண்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலாக நல்லா சுற்றி கட்டிக்கிறீங்க. சுற்றி கட்டிக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். சரிங்களா? நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அதே பச்சரிசி மாவில் வரைஞ்சிக்கிட்டு அதற்கு அதற்கு மேலே வந்து இந்த குடுவையை வச்சுட்டு இதற்குண்டான படையிலெல்லாம் போட்டுடணும். படையிலெல்லாம் போட்டுட்டு இதுக்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். மந்திர உச்சாடனம் கொடுத்துட்டு முறையாக வந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செஞ்சு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்துட்டு முறையாக அந்த இது இருக்கு இல்லைங்களா, உள்ளுக்குள்ளே சட்டிக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய நீங்கள் வந்து பண ஓலையில் வந்து சுருட்டி அந்த பேர் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் யார் உங்களை தேடி வரணுமோ, சரிங்களா, ஒன்று உங்களோட கணவனோ அப்படின்னா உங்களோட மனைவியோ, அவங்களுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை அவங்க வந்து போகிற வர பாதையிலையோ எதனாவது முச்சந்தியோ இல்லை அந்த மாதிரி இருந்ததுன்னா அங்கே வந்து ஒரு ஓரமாகவோ நீங்கள் வந்து இதையை வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டு பதிச்சு வச்சுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துடணும். சங்கல்பம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து இவங்க என்னை தேடி வந்துடணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் எடுத்துகிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்து அவல் பொறிகடலை இந்த மாதிரி தூவி விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி அவங்களாம் மனம் திருந்தி உங்களை தேடி வரதை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஆப்பிரிக்கா ஊடு மாந்திரிக பிரயோகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசியம் வித்தை தான் இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனல் Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.